Praise the Lord. இந்த மே மாதத்தில் 15ஆம் தேதியாகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்மளுடைய பரிசுத்த வேதாகமத்தில் எபிரேயருக்கு எழுதின நிரூபம் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம். Hebrews chapter 13 verse 5. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. அல்லேலூயா. அருமையான இந்த காலை வேளையில கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்தில் ஆண்டவர் என்ன சொல்றாங்க? நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய், நமக்கு இருக்கிறது போதும், உங்களுக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். ஆமென், அல்லேலூயா. நமக்கு இருக்கிறவைகள் போதும். ஆண்டவர் என்னை நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறார், எனக்கு இருக்கிறது போதும் அப்படின்ற ஒரு திருப்தி நமக்கு வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த திருப்தி இல்லாததுனால தான் இருக்கிற பணம் போதும், இருக்கிற வீடு போதும், இருக்கிற துணிமணி போதும், இருக்கிற நகை போதும் அப்படின்ற ஒரு திருப்தி இல்லாததுனால அநேகர் எத்தனையோ கஷ்டங்களுக்குள்ள போகிறத பார்க்கிறோம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, பணத்தின் மேல ஆசை வேண்டாம், பண ஆசை இல்லாதவர்களாக நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு பணத்தின் நிமித்தமாக உறவுகள் முறிந்து போய், பணத்தின் நிமித்தமாக எத்தனையோ காரியங்கள், கொலை கூட பண்றவங்க பார்த்தீங்கன்னா மோட்டிவ்ஸ் எதற்காக இந்த மர்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோட்டிவ் வந்து மணி இல்லை, பணத்தினால இன்னைக்கு நிறைய பேர் இன்சூரன்ஸ் இருக்குன்னு சொல்லி கொலை பண்ணுகிற காரியம் எவ்வளோ பார்க்குறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறாரு? பண ஆசை நமக்கு வேண்டவே வேண்டாம். அல்லேலூயா. ஆண்டவருடைய வசனம் நமக்கு ஞாபகம் இருக்கணும். நன்மையும் கிருபையும் நம்மளை தொடருமா? எப்போ தொடரும்? கர்த்தர் எனக்கு மேய்ப்பராக இருக்கும்போது. அப்போ பணம் தேவைகள் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம். அப்போ அந்த இவைன்றதுல பணம், நமக்கு தேவையான எல்லாம் அதுல வந்துருது. எல்லாம் ஆண்டவர் கூட்டி கொடுக்குறேன்னு சொல்றார். ஆமேன். நம்ம ஒரு காய்கறி வாங்கும்போது கருவேப்பிலை அந்த நாட்கள்ல அப்படி கொடுப்பாங்க, இப்போ இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் கொடுப்பாங்க இல்லையா? அது வந்து இலவசமாய் கொடுக்கறது. அப்போ பணம் நம்மளுக்கு தேவை. ஆண்டவர் அறிந்திருக்கிறார் நமக்கு எது தேவை, பிள்ளைகளுக்கு என்ன தேவை, காலேஜுக்கு போகிறதுக்கு என்ன தேவை, ஸ்கூலுக்கு என்ன தேவை, அன்றன்றுடைய தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதனால தேவன் பார்த்து கொள்வார். அதை தான் அதை முடிக்கும் போது ஆண்டவர் எப்படி முடிக்கிறாரு? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. ஆண்டவர் நம்மளை விட்டு விலக மாட்டேன்னு சொல்றாருல, ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ ஏன் ஆண்டவர் நம்மளை விட்டுருவாருன்னு பயப்படுறோம்? ஐயோ நான் இன்னொரு வேலை பார்க்கணும், இந்த ஜாபு போதாது அப்படின்னு நம்ம ஏன் நினைக்கிறோம்? பண ஆசை வேண்டாம்.
ஆண்டவருக்குள்ள நம்ம உண்மையா இருக்கும்போது இருக்கிற கொஞ்சத்தை கொண்டு தேவனால் ஆசிர்வதிக்க முடியும். ஆமாம் பிரியமானவர்களே, பண ஆசை நமக்கு வேண்டாம். அல்லேலூயா. இருக்கிறதுல சந்தோஷமா, நிறைவா, திருப்தியா நம்ம வாழுவதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த பேராசை என்கிறதான ஒரு வலையில போய் நம்ம விழுந்துடக்கூடாது. ஓ, எனக்கு அவங்களுக்கெல்லாம் அது இருக்குது, எனக்கு இது இல்லை, அப்படி நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளால நிறைவா வாழவே முடியாது. ஒரு வீட்டுக்கு போறீங்க, ஓ அவங்க வீட்டில் அது இருக்குது, எனக்கு இல்லையே, அப்போ நான் அதை வாங்கணும் அப்படின்னு நான் என் மைண்டை நான் அதில் வச்சுட்டேன்னா அப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிக்கிறேன், கடன் வாங்குறேன், இல்லை கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறேன். அப்போ கிரெடிட் கார்டு பில்லு வருது, அதை பே பண்ணுறதுக்கு நான் இன்னும் பிரயாசப்பட்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது, ஓவர் டைம் இப்படியே மனுஷனுடைய வாழ்க்கை ஏதோ ஒரு மிஷின் மாதிரி எங்கேயோ போய் சுற்றி சுற்றி கொண்டே இருக்கிறது. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பணத்தின் மேல் உள்ள ஆசைகள். பணத்தின் மேலே நமக்கு ஆசை வேண்டாம், இருக்கிறது ஓகே, நமக்கு ஒரு வாழ்கிறதுக்கு ஒரு வசதியான வீடு வேணும், ஓகே நல்லது. அதுக்கு தேவையான பொருட்கள் நமக்கு வேணும், ஒரு வாகனங்கள் வேணும். ஒருவேளை கணவன் மனைவி வேலைக்கு போகிறோம், பிள்ளைங்க ஒரு 2-3 வாகனம் இருக்கிறது, தேவைக்கு நம்ம எல்லாவற்றையும் வைத்துக்கொள்வதில் தவறில்லை. ஆனால் இன்னும் வேணும், இன்னும் லக்ஸூரியஸாக வாழணும், இப்படியே போயிட்டே இருந்தால் நம்முடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு பேலன்ஸ் இல்லை, எந்த ஒரு வரைபாடுமே இல்லாமல் அப்புறமா நம்ம எங்கேயாவது போய் சிக்கிக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை விட்டு கைவிட மாட்டேன். அல்லேலூயா. கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். கர்த்தர் தேவைகளை சந்திப்பார். ஆண்டவர் வந்து அன்னைக்கு அந்த எலிசாவின் இடத்துல அந்த தீர்க்கதரிசியினுடைய அந்த சகோதரி வருகிறார்கள். அவங்களுக்கு என்ன இல்லை, பணம் இல்லை. அவங்க ஹஸ்பண்ட் கடன்கார கடனை கொடுத்துட்டு கடனை வாங்கிட்டு அவர் மறிச்சிட்டார். அப்போது அந்த கடன்காரங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்க, தன்னுடைய பிள்ளைகளை கேட்குறாங்க. பிள்ளைங்களை அடிமையாக நீ கொடுத்துருன்னு கேட்குறாங்க. அவங்களே ஒரு விதவை, அவங்களுக்கு இருக்கிற பிள்ளைங்களையும் கொடுத்துட்டு அவங்க எப்படி இருப்பாங்க? அவள் தீர்க்கதரிசிட்ட போகும்போது தீர்க்கதரிசி என்ன சொல்கிறாரு, அவனுக்கு இருக்கிற அந்த கொஞ்சம் எண்ணெயை எல்லா பாத்திரத்திலையும் நீ வார்த்து வை. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதை விற்று அவள் அந்த கடனை தீர்த்தாள். இப்போ ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மளை விட்டு விலக மாட்டேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லைன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கும் போது நம்ம கவலைப்படக்கூடாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை பார்த்து கொள்ளுவார் என்கிற தைரியம் இருக்கணும். எப்படியாவது இந்த பிரச்சனையை தேவன் சந்திப்பார். அதுக்காக நம்ம பணத்தின் மேலே பணம் தேவைப்படுகிறது. பண ஆசையோ வசனம் என்ன சொல்றது, எல்லா தீமைக்கும் வேறாக மாறிவிடுகிறது. சகலவிதமான தீமை. இன்னைக்கு அதுக்கு முந்தின வசனம், அதுக்கு அந்த அநேக இந்த இடத்துல நீங்கள் அந்த வசனத்தை நீங்கள் வாசிக்க முடியும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக மாறிவிடுகிறது. அதனால உருவ குத்தி கொள்ளுகிறார்களாம்.
விசுவாச மார்க்கத்தை விட்டே அவர்கள் போய்விடுகிறார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தங்களை தாங்களே உருவ குத்தி கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை நமக்கு வேண்டாம். திருப்தியா, சந்தோஷமா, நிறைவா. இன்னைக்கு பணம் இல்லாத ஏழைங்களை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா ஸ்மைல் பண்றாங்க. இன்னைக்கு கார்ல போற நம்ம தான் எப்படி இருக்கிறோம், உருன்னு இருக்கிறோம், அப்படிதானே? இன்னைக்கு பைசைக்கிளில் போறவங்க இல்லை பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவங்க என்ன சந்தோஷமா இருக்கிறாங்க. ஹோம்லெஸ்ஸாக இருக்கிறவங்களெல்லாம் பாருங்க, எப்படி அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப், அடுத்த நிமிஷம் சாப்பாடு எங்கே கிடைக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதோ நடக்குது அவங்களுக்கு இல்லையா? ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை எவ்வளோ ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறார். நம்மக்கிட்ட இருக்கிற வீட்டில் உள்ள பொருட்கள், நம்முடைய பேங்க்ல உள்ள பேலன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது போதும் ஆண்டவரே, கர்த்தர் என்னை நிறைவாய் வைத்திருக்கிறீரப்பா, உமக்கு நன்றி என்று சொல்லலாமா? ஆண்டவர் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு பற்றாக்குறைகள் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை நிறைவாய் நடத்துவார். ஆமென். இந்த நாளில் தேவன் கொடுத்த இந்த அருமையான வசனத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 5வது வசனம், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் நன்றி செலுத்தி பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?